இந்த காணொளியில நாம இரட்டை எண் கிடைக்கக்கூடிய நிகழ்தகவு என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். இப்போ ஒன்று முதல் ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய பகடை உருட்டப்பட்டா ஒவ்வொரு முறை உருட்டப்படும் போதும் நிகழ்தகவு என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதாவது இரட்டை எண்களோட நிகழ்தகவு. இந்த நிகழ்தகவு அப்படிங்கிற வார்த்தைய ஆங்கிலத்துல ப்ராபபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ப்ராபபிலிட்டி பி அடைப்புக்குள்ள even roll on six sided die, அதாவது ஆறு பக்கமுள்ள பகடையில இரட்டை எண். சரி, இதுல மொத்தமா எவ்வளவு கூறுவெளிகள் இருக்கு? இதுல நமக்கு தகுதியான விளைவுகள் எவ்வளவு? நமக்கு கிடைக்கிறது ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு கூறுவெளிகள் இல்லையா? இவற்றுல எவை இரட்டை எண்கள் அப்படிங்கிற விதியை பூர்த்தி செய்யுது? இதோ இந்த ரெண்டு, அப்படி இல்லைன்னா இதோ இந்த நாலு, அப்படி இல்லைன்னா இதோ இந்த ஆறு. அப்படின்னா நம்மளோட விதியை நிறைவு செய்யும் வகையில தகுதியுள்ள மூன்று விளைவுகள் சுழலும் போது நமக்கு கிடைக்குது. அதாவது இது மொத்த கூறுவெளியான ஆறுல இருந்து கிடைக்கக்கூடியது. அப்படின்னா ஆறுல மூன்று இல்லையா? இத சுருக்குனா ஒன்னின் கீழ் ரெண்டு. இதுதான் ஒரு முறை பகடைய உருட்டும் போது இரட்டை எண் கிடைக்கக்கூடிய நிகழ்தகவு. கேள்வியில கேட்ட மாதிரி நாம இப்போ மூணு முறை உருட்டணும். இந்த மூணுமே ஒரு தனித்தனியான நிகழ்வுகள் தான். ஒவ்வொரு முறையும் நாம உருட்டும் போது ஏற்படக்கூடிய விளைவானது பகடைய உருட்டும் போது ஏற்படும் எதிர்பாராத விளைவா கூட இருக்கும். அதே மாதிரி அடுத்த உருட்டல்ல ஏற்படும் செயல் விளைவு முதலாவது மாதிரி இருக்காது. மூணாவது முறை உருட்டும் போது ஏற்படும் நிகழ்தகவானது சமமாய் இருக்கும். முதல் உருட்டலோட நிகழ்தகவு, அதாவது ஆறு பக்க பகடையில இரட்டை எண் கிடைச்ச நிகழ்தகவோட மடங்கா இருக்கும். அதனா பி அடைப்புக்குள்ள even roll on six sided die அப்படின்னு ஆங்கிலத்துல எழுதுறேன். இதோ இதுதான் இங்க இருக்கு பாருங்க. இது நம்மளோட முதல் உருட்டல்.
இப்ப நாம இத கட் காப்பி பேஸ்ட்னு சொல்லக்கூடிய நகல் எடுத்து ஒட்ட போறோம். இது ரெண்டாவது உருட்டல். பெருக்கல் குறிய மறந்துடக்கூடாது. அப்புறமா அது பெருக்கல் மூணாவது உருட்டல். சரிதானே? இது நம்மளோட முதல் உருட்டல், அப்புறம் இதுதான் நம்மளோட ரெண்டாவது உருட்டல், அப்புறம் இதுதான் நம்மளோட கடைசியான மூணாவது உருட்டல். இது எல்லாமே தனித்தனியான நிகழ்வுகள். அப்படின்னா இதோ இதுக்கான மதிப்பு ஒன்றின் கீழ் ரெண்டு, அப்புறம் இதோட மதிப்பும் ஒன்றின் கீழ் ரெண்டு, கடைசியா இதோட மதிப்பும் ஒன்றின் கீழ் ரெண்டு தான். ஒன்றின் கீழ் ரெண்டு பெருக்கல் ஒன்றின் கீழ் ரெண்டு பெருக்கல் ஒன்றின் கீழ் ரெண்டு அப்படிங்கிறது ஒன்றின் கீழ் எட்டுக்கு சமமாகுது. அப்படின்னா உருட்டல்ல இரட்டை எண் மூன்று முறை வர கிடைக்கும் நிகழ்தகவு ஒன்றின் கீழ் எட்டு.